சர்வதேச மனக்கணித போட்டியில் திஹாரிய UCMAS மாணவர்கள் சாதனை.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
2024ஆம் ஆண்டுக்கான மாபெரும் சர்வதேச மனக்கணித போட்டியில் திஹாரிய UCMAS நிலைய மாணவர் அணி சாதனை படைத்துள்ளது. இந்தியாவின் தலைநகர் புதுடில்லியில் குறித்த சர்வதேச மனக்கணித போட்டி இம்மாதம் 14ஆம் தேதி டில்லி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் உலகளாவிய ரீதியில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து சுமார் 6000 மாணவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இதில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் 103 மாணவர்கள் சென்றிருந்ததோடு முதல் தடவையாக திஹாரிய UCMAS நிலையத்திலிருந்து 4 மாணவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இதில் கெட் ஜெட் பேசிக் பிரிவில் ரிஷாதா ரிம்சான் சாம்பியன் கிண்ணத்தையும், கெட் ஜெட் பேசிக் பிரிவில் ரீனா ரிம்சி சாம்பியன் கிண்ணத்தையும், கெட் ஏ எலிமினேட் ஏ பிரிவில் நுஹா ஜனால்தீன் முதலாம் இடத்தையும், first round up ket B eliminate B பிரிவில் அக்லா ஃபௌசான் ஹமீத் முதலாம் இடத்தையும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அப் பெற்று வெற்றி வாகை சூடியிருந்தனர். மேலும் மேற்படி மாணவர்கள் 10/8/2024 திகதி கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் தேசிய ரீதியில் இடம்பெற்ற மனக்கணித போட்டியில் அதிசிறந்த வெற்றியாளர்களும் ஆவர். பயிற்றுவிப்பாளர்களின் மாதக்கணக்கான அர்ப்பணிப்பும் அனுபவமும் பெற்றோர்களின் பாரிய ஆதரவும் இம்மாணவர்களின் வெற்றிக்கு வழிவகுத்துள்ளது. 30க்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கு பற்றிய சர்வதேச மனக்கணித போட்டியில் திஹாரிய மண்ணின் மாணவர்கள் வெற்றி வாகை சூடி நாட்டுக்கும் திஹாரிய மண்ணுக்கும் பெருமை சேர்த்தமைக்கு Sky Tamil வலையமைப்பு சார்பில் எமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.